சந்தைக்கு வந்து சரியான ஆடு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதான் ஒரிஜினல் Ettayapuram ஆடு.
ஒரிஜினல் Ettayapuram ஆடுண்ணே.
ஆமா, Ettayapuram ஆடு, Ettayapuram எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
இதுதான் ஒரிஜினல் ஆடு.
இதான் ஒரிஜினல்.
இதுதான் ஒரிஜினல். எங்க பசுவும் தானே.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? பசுவந்தனை.
பசு ஆடு ஆடு சென்னைண்ணே. ஆடு வந்து 5 மாசம் சென்னை கன்ஃபார்மா.
கன்ஃபார்ம் சொன்ன.
5 மாசம் கன்ஃபார்மா சென்னை. இந்த ஒரு மாசத்துல ஆடு ஈன்றோம். ஆடு குட்டி போட்டுட்டுனா இந்த ஆடு மாதிரியும் ஒரு 40 ரூபாய் விற்கும்ண்ணே.
எவ்வளவு சொல்றீங்க?
இப்போ 25 ரூபா சொல்லுதுண்ணே. 2 மாசம் வளர்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 10 ரூபா லாபம் கண்டிப்பான முறையில் இருக்குண்ணே. கண்டிப்பா ஆட்டால தெளிவான ஆடுண்ணே. வயசு இப்போ தான் 6 பல்லு ஆகுது.
பால் வர்க்கம், பால் வர்க்கம் மடுக்கட்டு
பால் இருக்கு, நல்லா நல்லா ஆடு இருக்கும்ண்ணே.
ஜம்முன்னு இருக்கு, தோரணையா இருக்குண்ணே.
நல்ல சரியான ஆடுண்ணே. சந்தையில டாப் கிளாஸான ஆடு.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
21 ரூபாய் கேட்காங்கண்ணே. நாங்கள் நெருக்கி இன்னும் வரணும்ண்ணே.
பரவாயில்ல, ஓரளவு வந்துட்டேன் வேலை.
ஒரு 23 ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
இன்னைக்கு சந்தைக்கு வந்த சரியான செம்மறி கிடா.
ஆமாண்ணே, ஆட்டுக்காகவும் வளர்ப்புக்காகவும் எதுனாலும்
வளர்ப்பு ஆட்டுக்காகுமா? வளர்ப்புக்காகும். அருப்புக்கோட்டை
வயசுல 2 பல்லு தானே ஓட்டிருக்கு.
2 பல்லு, ஒரு வருஷம் கிடா தான்.
ஆமா, ஒரு வருஷம் 20 ரூபா சொல்றோம்ண்ணே. மக்கள் எங்க 15 ரூபாய் கேட்கறாங்கண்ணே.
30,000 15.
18 நாள் தள்ளி விடலாம், 15 ரூபாய் கேட்கறாங்க. ஒப்பேராது.
கறி
கறி மதிப்பு என்னண்ணே ஒரு 20 கிலோ வரும்ண்ணே. 10-18 கிலோ கிட்ட வரும்.
ஒரு வருஷத்துல ஒரு 20,000 ரேஞ்சுக்கு Ettayapuram குட்டி வளர்ந்துரும்.
வளர்ந்துரும். வளர்ந்து இல்லைண்ணே, நம்ம ஆடு வளர்க்குற வியாபாரி இல்லை, விவசாயி தான்.
வியாபாரியா விவசாயியா நீங்க? விவசாயி, சொந்த குட்டி தான்.
ஆமா, சொந்த குடி தானே.
அது எவ்வளவு சொல்றீங்க? கன்னிக்கிடா.
இது 9 ரூபா சொல்றோம்ண்ணே. 9 ரூபா சொல்றோம், 7 ரூபா 8 ரூபான்னு கேட்கறாங்க.
அருப்புக்கோட்டை சந்தை உண்டுல?
ஆமா உண்டு, திங்கக்கிழமை உண்டு. அறுவோட இல்ல அங்க போல, இங்க வரலான்னு பார்த்தா பெரிய சந்தை Ettayapuram சந்தை அருப்புக்கோட்டை.
ஏன் அங்கே விட்டு இங்க வந்தீங்க? ஆடி மாசம் வியாபாரம்ல எப்படி இருக்கு?
எங்கண்ணே ரொம்ப இதாக தான் மட்டமாக தான் கேட்கறாங்க.
ஆடி மாசம் கொஞ்சம் டிம்மா தானே இருக்கும்.
இது ஆட்டுக்கு ஆகுமா அண்ணாச்சி? ஆட்டு கொண்டு போலாம்.
ஆட்டுக்கு நல்லாவே இருக்குண்ணே.
எல்லாம் வியாபாரி தான் வர்றாங்க, வளர்க்குறவங்க வர மாட்டேங்கிறாங்க.
கொஞ்சம் குட்டியை கொஞ்சம் தள்ளி பிடிங்க பாப்போம். கொம்பெல்லாம் உருவி விட்டுருக்கோம்.
ஆமாண்ணே, ஒரு கொம்பு ஒரு இடம் உருவிட்டு இருக்கு. நல்லா பெருசா வரும்ண்ணே. கிடாயெல்லாம் நல்லா கொம்பு வரும்.
ஆட்டுக்கு வேணா வாங்கிடலாம்.
ஆட்டுக்குன்னா நல்லா இருக்குண்ணே, வாங்கிக்கலாம்.
முகத்துல சிலர் வெள்ளையா இருக்கணும், நல்ல பாங்க, வெள்ளையா இருக்கு என்ன இல்ல நல்லா வளரும் அப்படிம்பாங்க.
ஆமா,
வெள்ளாடு வளர்க்கீங்களா செம்மறி வளர்க்கீங்களா நீங்க?
ரெண்டுமே ஒரு குட்டி ஆசைக்கு வளர்த்தது. இப்ப செலவுக்கு இல்லைன்னு விற்க வந்தான்.
வாங்க வச்சா எவ்வளவு விலை?
சரி, நம்ம வாங்குறப்பயா வாங்குறப்ப 1000 ரூபாய்க்கு வாங்கினது குட்டி
1000 ரூபாய்க்கு வாங்கின குட்டி நீ 18,000 வந்து நிக்கு.
18,000க்கு வந்திருக்கு. ஆமா, அதான் 8,000 குட்டி.
அதான் Ettayapuram குட்டி. இனிமே அடுத்த அருப்புக்கோட்டை சந்தை கொண்டு போகணுமா?
இல்லண்ணா அவ்வளவுதான். இது விற்கலன்னா வீட்டுல இன்னும் ஒரு வருஷம் கட்டி போட வேண்டியதான்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிண்ணே.
மதுரை உசிலம்பட்டியா?
ஆமாண்ணே. அண்ணே கொடியாடு மேலே நம்மளுக்கு ரொம்ப விருப்பம்ண்ணே, அதனால அங்கேருந்து வந்துருக்கோம்ண்ணே.
உங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் இந்த குட்டி எடுக்கணும்னு ஆசையில நாங்கள் வந்தோம். நம்மளை நீங்கள் நம்மளாட்டினாலும் அதான் நினைச்சோம். நாங்கள் அவ்வளோ தூரம் ரொம்ப நாள் பிளானு, இன்னைக்கு தான் அது வந்து ஒரு பூர்த்தி ஆச்சு. வந்தோம், பார்த்துட்டோம். செம்பரி எடுக்கணும்னு ஒரு ஆசை, நேற்று எங்களால் வர முடியல.
மதுரைக்காரங்க நிறைய பேர் முட்டுக்கு பந்தயத்துக்கு செம்மறி தான் வாங்கிட்டு போவாங்க.
இதை பற்றி எங்களுக்கு தெரியாது. உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் இது இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் நாங்கள் வந்தோம்.
ஓ, இதான் புதுசா வரீங்களா?
புதுசாக இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கொடியாடு என் கைக்கு வந்திருக்கு.
அதுவும் சூப்பரா வாங்கியிருக்கீங்களா? நல்ல 4 மாசம் குட்டி, 5 மாசம் குட்டியா?
ஆமாம், இன்னும் ரெண்டு வாங்கியிருக்காங்க உள்ள இருக்கு. இதே நாங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த சந்தையை ஒரு 15 தடவை நடந்து 16 தடவை வாங்கியிருக்கோம் நாங்கள்.
ரொம்ப ஆடு சுத்தி சுத்தி பாத்தீங்க.
விலையெல்லாம் ரொம்ப வரும். இது 13 ரூபா சொன்னாங்க. எங்கள் ஊரில் இது 8 ரூபாய்க்கு வாங்கிடுவோம். இது 13 ரூபாய்க்கு சொல்லி 12 ரூபாய் முடிச்சோமா? இவன் 12,500. 10 ரூபாய்க்கெல்லாம் இது வாங்கிட்டோம்னா எங்கள் ஊரில் சிரிச்சிருவாங்க. இது 12,500 சொன்னா என்ன செய்ய போறாங்க தெரியல.
இட வசதிலாம் இருக்கா அண்ணாச்சி?
மண்ணெண்ண தோட்டம் வச்சிருக்காரு.
தோட்டம் இருக்குண்ணே, இட வசதிலாம் இருக்குண்ணே வளர்க்குறதுக்கெல்லாம். நம்மளுக்கு ஆரம்பத்துல இருந்து நம்ம யூடியூப்ல பார்த்துக்கிட்டே இருக்கோமா, அந்த கொடியாடு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு வளர்க்கணும்னு சொல்லிட்டு. அதனால சரி ஒரே முடிவா வாங்கிட்டு போயிடுவோம், இட வசதி இருக்குது, தோட்டம் இருக்குது, வாங்கிட்டு போயிடுவோம்னு சொல்லி தானே வந்து நாங்கள் அங்கேருந்தே வண்டி பிடிச்சிட்டு வந்தோம்ண்ணே. வண்டி கூலி 5000 ரூபா வந்துருச்சுண்ணே.
ஆடு எப்படி தரமா இருந்துச்சாண்ணா?
ஆடு தரமா இருக்கு, ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
உங்க ஊர் வரைக்கும் இங்க ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
எங்க ஊருக்கு இங்கேயும் ரொம்ப வித்தியாசம் இருக்குண்ணே.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
30,000.
3 குட்டி ஆடு 30,000.
அவங்க 37 38 சொன்னாங்க.
நீங்க
சரி,
குறைச்சி வாங்கியிருக்கு. 30க்கு வாங்கியிருக்கு.
3 குட்டி ஆடு சந்தைக்கு சரியான 3 குட்டி ஆடு,
3 குட்டி ஆடு, ஒரு கடாயி 2 பொட்டை.
தரமா இருக்குண்ணா, வளர்ப்புக்கு ஏத்தது. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
சிவஞாபுரம்.
சிவஞானபுரம். 3 குட்டி ஆடு தான் வேணும்னு வந்தீங்களா?
ஆமா, அமைஞ்சிட்டு.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டுனே. எப்படி கணக்கு போட்டீங்க? குட்டி எத்தனை? 3 குட்டி சேர்த்து எவ்வளவு, ஆடு எவ்வளவு? அப்படி
ஆடு பாதி குட்டி பாதி தான். 37 ரூபா சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி தான்.
கடலூருக்கு கோயிலுக்கு,
என்ன சாமி என்னைக்கு ஃபங்க்ஷனு?
முத்துமாரியம்மன் கோயில், வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளிக்கிழமை. கோயிலுக்குன்னா இதுல என்னெல்லாம் பாத்தீங்க? இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்களா? கலரு
கலரு இந்த கலரு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த கலர் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 பல்லு தான்.
25 ரூபா சொன்னாங்க, முடிஞ்சது 18 ரூபா.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
20 கிலோ இருக்கும்.
சிலர் கருத்த கடா கொடுக்காங்க, நீங்க கலர் குடிக்கீங்க அப்படியே.
இந்த முத்துமாரியம்மன் கோயிலுக்கு அந்த எந்த கடாயும் கொடுக்கலாம்.
என்ன காரணம் நாமக்கல்ல இருந்து எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா?
ஆடு வாங்க.
என்ன ரகங்கள் வாங்கியிருக்கீங்க?
இது கொடியாடு,
வியாபாரத்துக்கா உங்க சொந்த வளர்ப்புக்கா?
சொந்த வளர்ப்புக்கு, விவசாயி தான்.
இட வசதி எவ்வளவு இருக்கு உங்களுக்கு?
10 ஏக்கர். இந்த ஆடு கொஞ்சம் வாங்கலாம்னு ஐடியா.
கொடி ஆடுனா இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கேன்? எவ்வளவு அமௌண்ட் கொண்டு வந்தீங்க? பட்ஜெட்
10 12 உருப்படி.
12 உருப்படி. பட்ஜெட் 1 லட்சமா 2 லட்சமா?
1.40.
1,40,000.
நாமக்கல் மாவட்டம் பௌத்திரம் போஸ்ட்டு, துறையூர் ரோடு பௌத்திரம். கிடா குட்டி இருக்கு, ஆடும் குட்டி வாங்கியிருக்கோம்.
கிடா குட்டியை வாங்கி 3 மாசம் 6 மாசம் வளர்த்து விற்பனையா, இல்லைன்னா ஆடை பெருக்கலான்னு ஐடியாவா?
பலத்த விற்பனை. ஆடு பெருக்கிறதுக்காக கிடா குட்டியெல்லாம் விற்றுருவோம், பெருவாடெல்லாம் வச்சுக்குவோம்.
இப்ப என்ன ரகங்கள் வளர்க்கீங்க அங்க?
அங்கே நாங்கள் நாட்டாடு தான் வளர்த்துட்டு இருக்கோம், சாதாரண நாட்டாடு.
சாதாரண நாட்டாடு.
வெள்ளாடு கொடியாடு பார்த்தா நல்லா உயரமாக இருக்குது.
கொடியாடு இங்க பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது எவ்வளவு ரேட் அந்த ஆடு? சாய ஓரமா இருக்க செவல கலர்.
அது 2 குட்டியும் ஆடு 26,000.
உங்க ஊர்ல இந்த ஆடு எவ்வளவுக்கு போகும்?
எங்கள் ஊர் மதிப்புக்கு ஒரு 1000 2000 சேர்த்து போவோம்.
சேத்தான் போகும்.
ஆமாம்,
சில குறைச்சி சொல்லுவாங்க 26,000, எங்க ஊர்ல 20,000 வாங்கலாங்காங்க.
அப்படிலாம் ஒன்றும் வாங்க முடியாது.
வாங்க முடியாது, இந்த உயரம் வராது.
இந்த உயரம் இல்லைங்க. வண்டி வாடகை கிலோமீட்டருக்கு 12 ரூபா.
10,000 ரூபா வந்துடும். 10,000 ரூபா வண்டி வாடகை கொடுத்து கொண்டு போனா நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா?
கிடைக்கும்னு தான் வாங்கிட்டு போகிறோம். ரேட்டு கொஞ்சம் எச்சா இருக்குது இந்த வாரம். 18 முன்னிட்டு கொஞ்சம் ரேட்டு எச்சா இருக்குது.
ஓ, ஆடி 18 வருதோ.
ஆமாம்.
விற்கலையா?
ஆமாம், நான் 20 ரூபா சொல்கிறேன்.
எவ்வளவு சொன்னீங்க? 20 ரூபா சொன்னீங்க. வயசு எப்படி ஆட்டுக்கு?
ஆட்டுக்கு 10 மாதம் தான் ஆகுது.
கிடா 10 மாசம் கிடா.
ஆமாம் ஆமாம், 10 மாதம் குட்டி, கிடாயில குட்டி தான்.
10 குட்டி 10 மாசம் குட்டி 20,000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
10 மாசம் 20,000 வளர்ந்துரும்.
ஆ, வளர்ந்துரும். போடல இருக்கா?
ஆமா, பல்லே போடலண்ணா, பல்லே போடல.
போடல போடல.
ஆட்டுக்கு ஆகுமா?
ஆ, ஆட்டுக்காகும்.
ஆட்டுக்கு ஆகும். ஆட்டுக்கு வாங்கிட்டு போலாண்ணா. எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
18 ரூபாய்க்கு அந்த கேட்டாங்க.
பரவாயில்ல, 18க்கு போகிறதா வராது.
வராது.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்? கறி மதிப்புனா
மொத்தம் 45 கிலோக்கு மேலே இருக்கு.
உயிரிட ஓகே, அப்போ 20 கிலோ கறி தாண்டிடும்.
உயிரிட. 45 இருக்கு.
45 இடம் வந்து பார்த்தீங்களா?
ஆமாம், இடம் இருக்கு. இடம் போட்டு விட்டுறோம்.
ஆ, வாங்கியிருக்கீங்க.
4 கடை வாங்கியிருக்கோம். ஆமாம், 15 ரூபா சொன்னாங்க, 11 ரூபா கணக்கு பண்ணி வாங்கியிருக்கோம்.
ஒரு கிடா 11.
ஆமாம்.
கறி மதிப்பு ஒரு கிடாச்சி?
கறி மதிப்பு ஒரு 12 கிலோ வரும்.
ஒரு கிடானா? அது எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
ஒரு 3 மாதம் வளர்ப்போம். அது கடை இடையில யார் கேட்டாலும் கொடுப்போம்.
கொடுத்துருவீங்க. வாரம் வாரம் சந்தைக்கு கொண்டு வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எத்தனை கடைக்கு வீட்டில்?
ஒரு 30 உருப்படி இருக்கு. தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்ட் பக்கம்.
ஓகே, புது பஸ் ஸ்டாண்ட்ல சிட்டியா இருக்கா? இடம் வசதியெல்லாம் இருக்கா?
ஆமாம், நம்மளோட இடம் கிடக்கு.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமாம், 17,000.
17. எந்த ஊர் வியாபாரி?
வளையங்குளம். வளையங்குளம்.
வளையங்குளம். எந்த மாவட்டம்?
மதுரை மாவட்டம்.
மதுரை. ஆடு சைஸ் கட்ட சைஸ் எல்லாம் இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் சைஸ் கட்ட சைஸ்.
பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. பால் வளர்க்கும்.
குட்டியை வளர்க்கும். இது ஒரு தாயாடு 2 குட்டியா?
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
25,000.
25. ஆடு மெலிவு. ஆனா குட்டி ரெண்டே நல்லா வளர்த்துருக்கு.
ஆமா. ஆமா.
சரி, இது மதிப்பு தனித்தனியா சொல். குட்டி தனியா தனியா சொல்லுங்க பாப்போம். குட்டி எவ்வளவு?
13,000.
குட்டி ரெண்டும் 13.
ஆமா. ஆடு 9 ரூபா.
9 ரூபா அதான் மதிப்பு. இனிமே எந்த சந்தைக்கு போகணும்?
இனிமேல் நாங்க இது போய்க்குவோம், அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. ஓகே, எல்லா சந்தைக்கும் போவீங்க.
எல்லா சந்தைக்கும்.
இது எங்க வாங்கின ஆடு?
இங்க ரெட்டையாபுரத்துல வாங்கினா.
எட்டையாபுரத்துல. எட்டையாபுரம் உயரம் இருக்குமா? உயரம் குறவா இருக்கா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
வாங்கிட்டு போறோம்ண்ணா.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
செம்மறியில சுத்த கருப்பு.
ஆமா.
நயம். சரி, என்ன காரணத்துக்கு வாங்கிட்டு போறீங்க?
வளர்த்துறதுக்கு தானே.
வளர்ப்புக்கு.
ஆமா.
வளர்ப்புக்குன்னா இவ்வளவு பெரிய கிடாவா இருக்கா?
வளர்த்துக்குவோம்.
வளர்த்தேக்கு கோயிலுக்கா இல்லாட்டா ஏதோ கொடுப்பீங்களா? யாரும் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
கொடுத்து, யாரும் கேட்டாலும் கொடுப்போம்.
இந்த ஊர் உங்களுக்கு?
திண்டுக்கல். திண்டுக்கல், திண்டுக்கல் கன்னிவாடி.
திண்டுக்கல் கன்னிவாடி. அங்க இருந்தா வந்திருக்கீங்க?
ஆமா. 18 ரூபா சொன்னாங்கன்னா 15 ரூபாய்க்கு எடுத்துருக்கோம்.
15.
ஆமா.
ஓகே, கருப்புனா சுத்த கருப்பா இருக்கா?
ஆமா, சுத்த கருப்பு.
ஒரு இது இல்ல. வயசு?
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு.
17 கிலோ கறி உள்ளது, 15 ரூபா மதிப்பு. சரிதானா?
ஆமா.
என்ன காரணம் அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க? திண்டுக்கல்ல இருந்து என்ன காரணம்?
அங்க இருந்து வருஷம் வருஷம் வருவோம்ண்ணா நாங்க வாங்குறதுக்கு.
கோயில் கடை இங்கதான் பிடிப்பீங்களா?
ஆமா. ஆமா.
இது வியாபாரத்துக்கா உங்க கோயில் கூட?
இல்ல, நம்ம சொந்தத்துக்கு தான்.
சொந்தத்துக்கு தான்.
ஆமா.
உங்களுக்கு தான் இது, வியாபாரத்துக்கு கிடையாது.
ஆமா. கிடையாது.
சரி, எத்தனை வாங்கிருக்கீங்க மொத்தம்? எத்தனை எண்ணிக்கை?
மொத்தம் இப்ப 5 வாங்கியிருக்கோம்ண்ணா. 4 வண்டியில இருக்குண்ணா.
அது எல்லாம் என்ன ரகங்கள் எப்படி?
ஆடு வாங்கியிருக்கோம், வெள்ளாடு, கெடா எல்லாம் வாங்கியிருக்கோம்.
கொடியாடு.
ஆமா.
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு.
இது மட்டும் கோயிலுக்கு.
ஆமா.
சடையம்பட்டி.
சடையம்பட்டி எட்டையாபுரம் பக்கம் தானா?
சாத்தூர் பக்கம்.
சாத்தூர் பக்கம்.
பார்க்கலான்னு வந்தேன்.
சந்தையை பார்க்கலான்னு வந்தீங்க. ஏல வந்தீங்க? கார்ல வந்தீங்களா?
பஸ்ல.
பஸ்ல. இந்த பஸ்ல கொண்டு போயிருவீங்களா?
கொண்டு போனோம். 2 ரூபா சொன்னாங்க. 1350.
1350னா கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
போட்டேன்.
என்ன காரணம் இந்த குட்டியை மனசுக்கு பிடிச்சி இவ்வளவு குட்டி வந்திருக்கலாம்?
இப்போதைக்கு சின்னதை வளர்த்து பார்ப்போம்.
வளர்த்து பெருக்கணும்னு ஆசை. வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
இன்னும் 4 குட்டி வளர்த்தோம்.
நாலு வீடு படிச்சாதான் இருக்கும்.
இப்போ இல்லை, வித்தாச்சு.
வித்தாச்சு. வளர்த்து வித்தையில ஏதாவது லாபம் கிடைச்சாங்களா? கிடைச்சிது. கொடியாடு கலப்புன்னு சொன்னாங்களா? பால்
அதெல்லாம் இல்லை, வேற
ஏற கடிக்கும், கொலை கடிக்குது. ஒண்ணு போதுமா இன்னும் வாங்கணுமா?
போதும்.
போதும். வாரம் வாரம் வந்து ஒன்று நாள் பிடிக்கணும்.
வந்து பார்த்துக்கிடுங்க.
உங்க பட்ஜெட்டுக்கு தான் லாய்க்கு.
21,000.
21. ஆட்டுக்கு ஆகுமா அண்ணாச்சி?
ஆட்டுக்காக வேண்டியா பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா, பொட்டுக்கடை.
வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போறோம்.
எந்த ஊருக்கு?
சின்னநாயக்கம்பட்டி.
அண்ணாச்சி?
வயசுன்னா பல்லு போடல. பல்லு போடல. என்ன கடை?
பல்லு படம் விலை?
விலை 21.
ஓகே, பல்லு படம்ல 20,000 20,000க்கு விற்குது. என்ன
ஆமா, தரத்து தக்கன தான் விற்கும். ஆட்டுக்கா
ஆட்டுக்குன்னா என்னெல்லாம் பார்த்தீங்க? நீள உயரம் கலர் அப்படி.
நீள உயரம் கலரு ஆமா நல்லா இருக்கு. பொட்டுக்கடைனா வாங்கணும் ஆட்டுக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க செம்மறி?
ஆடு 100 ஆடு கிடக்கு.
ஓகே, எத்தனை கடை கிடக்கு?
கிடாய் ஒரு 10 கடாய் கிடக்கு. வந்ததுல டாப்பா இருந்துச்சு கடாய்.
ஓ, ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா
ஒரிஜினல் எட்டையாபுரம் தானா?
ஆமா, ஒரிஜினல் தான்.
கொம்பு கொம்பு 3 குட்டி ஆடுண்ணா.
கொம்பு உருவிட்டாங்க.
ஆமாம்.
என்ன குட்டிகள் மூணுமே?
ஒரு கிடாட்டி ரெண்டு பொம்மரி.
2 பெண்முறி.
ஆமாம்
என்ன காரணம் 3 குட்டி ஆடை வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்.
எந்த ஊர் வியாபாரி ஆனது நீங்க?
நம்ம வீட்டில் வரோம்.
விட்லாபுரம்.
32 ரூபா சொன்னாங்க, 28 ரூபாய்.
ஆ, லாபம் தானா?
லாபம் தான், லாபம் தான்.
ஆ, 3 தான் முடிஞ்சிருக்கு.
ஆமாம்.
இனிமே இது எப்படி நினைச்சு வட்டம் வட்டம் 3 குட்டி போடுமோ?
மூணு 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 போட்டு மூணு போடுறது.
3 போட்டுட்டே தான் இருக்கு.
ஆமாம்
சரிங்களா? 3 குட்டியை நல்லா வளர்த்துருக்கா முதல்ல.
ஆமாம், நல்லா நல்லா எடுத்துக்கலாம்.
ஏன்னா 3 குட்டி போடுறதே பெருசு இல்லை.
ஆமாம், சரி, நல்லா எடுத்து.
பால் ஒர்க் எடுக்குங்களா? ஜம்முன்னு வளர்த்துக்குன்னு நல்லா இருக்கு. எவ்வளவு சொல்லிட்டு இருந்தாங்க முதல்ல சொல்ல மத்தில?
35 ரூபா சொன்னான்.
ஆ,
32 சொல்லி 30 28 வாங்கி, 30 உடச்சி 28 வாங்கி.
28. குட்டி எவ்வளவு, ஆடு எவ்வளவு?
குட்டி ஒரு குட்டி 6 ரூபா கரையா வச்சாச்சு.
3 18.
3 18.
ஆடு 10 ரூபா.
ஆமாம், 28.
அதான் மதிப்பு.
ஆமாம்.
ஏன்னா குறுச்சாலைக்கு
ஓகே, எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
5 குட்டி வாங்கணும் வந்தேன்.
ஆ,
2 குட்டி தான் வாங்கியிருக்கேன்.
என்ன காரணம் 2 வாங்கி 5 வாங்கிருக்கலாம்ல?
விலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இதே 12 ரூபா சொன்னாங்க.
ஆ, முடிஞ்சது.
முடிச்சது 8,500.
உண்மையிலேயா?
ஆமாம்.
ஒரு குட்டி 5 ரூபாய்க்கு காணுமே. 2 பெண் முறினா அதனால விலை குறைச்சு கொடுத்தாங்களோ?
ஆ
கடைசி மணி 10 ஆயிட்டு நேரம் ஆக விலை குறைஞ்சிட்டு.
ஆமாம் ஆமாம்.
ரகங்கள் கொடியாடு இப்படி நல்ல உயரமா வளருமா?
கொடியாடு குட்டி தான். ஆமாம் ஆமாம், நல்லா நீளம் உயரமாக வரும்.
என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
நான் டிரைவர் தான்.
டிரைவர். டிரைவர் பிளஸ் ஆடு வளர்ப்பா.
ஆமாம்
இனிமே வருங்காலத்துல எல்லாருமே 2 தொழில் தேவைப்படுமோ?
ஆமாண்ணே, எல்லாமே 2 தொழில் தேவைப்படேன்.
ஒரு தொழில ஒப்பேராது.
ஒரு தொழிலாம் ஒப்பேராது.
கொண்டு ஒரு தொழில் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கணும்னா.
ஆமாம்.
என்ன கலர்கள்னா? கலர் ஏதோ
இது பிள்ளை போருண்ணே, ஒன்று செவல போர்.
செவல மாதிரி.
4 மாதம் 4.5 மாதம் அவ்வளோவா இருக்கும். வளர்ப்புக்கு இப்படி வாங்கினா தான் கொஞ்சம் ஒரு 3 மாதம் கழிச்சு வச்சா நல்லா இருக்கும். 3-4 மாதம் கழிச்சு.
ரொம்ப பொடிசா வாங்கினா நல்லா இருக்காது, ஒப்பேராது.
ஆமாம்.
வெள்ளாவரத்து போதியா 15 ரூபா சொன்னாங்க. அப்போ நாங்கள் 12 ரூபா.
ஜோடி 12?
ஆமாம், ஒன்று ஒன்று பொண்ணு, ஒன்று ஒன்று ஆண்.
எல்லாம் கன்னி ஆடு, போராடு.
ஆமாம்.
ஏன் பெரிய ஆடா வாங்க வேண்டியனா?
வேண்டாம் வேண்டாம், துணி தக்கணும் வாங்கணும்.
இவ்வளவுதான் காசு பட்ஜெட்டு.
ஆமாம், நாங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் வளர்ப்போம்.
வளர்ப்பீங்க, என்ன பிளானு?
நாங்கள்
ஒரு வருஷம் கழிச்சு இது எப்படி போகும், என்ன ரேட்டுக்கு வரும்?
அது அன்னைக்கு சொல்ல முடியுமா? அன்னைக்குள்ள ரேட்டு எப்படி?
ஒரு 20,000 25,000 ரூபாய்க்கு வந்துருமா?
ஆமாம் ஆமாம், வந்துடும்.
வந்துரும். கடலையூருக்கு வாங்கிட்டு போறீங்க.
14 சொல்லி 13.
ஒரு குட்டி தான் போட்டிருந்தோம்.
ஒரு குட்டி தான்.
கன்னியாடு 3 குட்டி 4 குட்டி போட்டுன்னு சொல்லுவாங்கல்ல,
அது விற்று ஒரு குட்டி விற்றுருப்பாங்க, ரெண்டு குட்டி போட்டுருப்பாங்க, ஒரு குட்டி விற்றுருப்பாங்க.
வித்துருப்பாங்கண்ணே.
ம்.
தாயாடு குட்டி வாங்கினா நமக்கு எப்படி என்னது லாபம்?
லாபம்னா வளர்த்தா தான் லாபம்.
வளர்த்தலாம். என்ன காரணம் தாயாடு குட்டியை ஒரு சின்ன குட்டியை ஒரு 6 மாசம் குட்டி வாங்கியிருக்கோம்.
திரும்பி குட்டி போடணும்னா ஆடு வாங்குறது.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
ரெண்டு ஆடு
2 ஆடுனா வீட்டுல கிடக்குமா மேய்ச்சலுக்குலாம் போகுமா?
வீட்டில்.
வீட்டுல தான் கிடக்கும். நல்ல பால் ஒரு ஆடு, கன்னி ஆடு இல்லையா?
என்ன காரணம் கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
எவ்வளவு நாள் வளர்க்கலாம், என்ன ஐடியா?
இது ஒரு 4 மாதம் வளர்க்கலாம்.
வீட்டிலே போட்டிருப்பீங்க?
ஆமாம். எனக்கு வயசு 60.
60 வயசு, ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்.
சும்மா ஆடு தான் வளர்க்கணும்.
ஆமாம். இது 14 ரூபா சொன்னாங்க ஜோடி.
ஜோடி 14. முடிஞ்சது
12 ரூபாய்க்கு வாங்கி. 12.
12. ஒரு குட்டி 6 ரூபா தான். யார் வாங்கி கொடுத்தா?
இந்த இதுதான்.
அப்படியா? நல்லா வாங்கி கொடுத்துருக்காங்களா? 6 ரூபா 6 ரூபா தாண்டி காணுமே. என்ன தீவனம் அண்ணாச்சி? என்ன தீவனம் கொடுத்து வளர்ப்பாங்க?
அகத்தி கொலை 2 விதை வைப்பார், பருத்தி விதை.
போட்டா கப்புன்னு வந்துடும். சரி, எவ்வளவு நாள் கழிச்சு விற்பாங்க? என்ன அது?
3 மாசம் வளர்ப்பாரு.
3 மாசம் தான். 3 மாசம் கழிச்சு எவ்வளவு ரேட்டுக்கு போகுது?
10 ரூபாய்க்கு விற்பாரு.
ஒரு குட்டி 10 ரூபா, அதான் எய்மு. மாசம் ஒரு 1000 ரூபா தாண்டி கிடைக்கணும்.
மாசத்துக்கு 1000 ரூபா நல்லா வளர்த்தா ஒரு 1200 ரூபா.
இதுக்கு முன்னாடி வளர்த்து வச்சிருக்காங்களோ?
ஆமா, வளர்த்தோம்.
நீங்க விவசாயியா இல்லாட்டா?
இல்ல, எங்கிட்டயும் ஆடு இருக்கு.
உங்ககிட்ட ஆடு இருக்கு. பரவாயில்ல, நல்லா வாங்கி கொடுத்துருங்க. சௌரியமா வாங்கி கொடுத்துருங்க, நல்லா குறைச்சி கொடுத்துருக்கீங்க. இந்த ரெண்டு பொடி குட்டி
விலை 8500 ரூபா.
8500. ஏன் ஒண்ணு கருப்பு குட்டியா? சுத்த கருப்பு.
இன்னொன்று செவலை குட்டி.
ஓய் ஹோய் ஹோய், சுத்த கருப்பு இல்ல, ஒத்த மரப்பு மாதிரிலாம் இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு போறீங்களா? இதுக்கு முன்னாடி குட்டிலாம்?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆயிட்டு.
எட்டயபுரத்துக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம். எந்த ஆடுலாம் யாருக்கு இது?
ஆடு
அவங்களுக்கா?
7500.
ஆடு மட்டும்?
ஆடு மட்டும் 7500.
7500. குட்டி உண்டா?
குட்டி ஆமா.
குட்டி இதுல உள்ள குட்டியா வேற குட்டியா?
வேற குட்டி.
வேற குட்டி. அது எவ்வளவு குட்டி?
5000.
5000. வயசு என்னாச்சு உங்களுக்கு?
78.
78, 80.
ஆமா, 80.
80 வயசுல என்னாச்சு திடீர்னு ஆடு வளர்க்கணும்னு வருது ஆசை?
ஆசை.
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா வீட்டுல?
வீட்டுல
வீட்டுல எத்தனை கிடக்கு?
வீட்டுல 2 கிடக்கு.
2 கிடக்கு. இதோ 2 4 ஆச்சு. இன்னும் பெருக்கணுமா?
அவ்வளவுதான்,
போதும்.
கே துரைசாமிபுரம்.
துரைசாமிபுரம். ஒரு தாயாடு 2 குட்டி. அருமையான தாயாடு, அருமையான குட்டி.
25 ரூபா சொன்னாங்க, 22 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
22. இது செம்மறி?
இது 19 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஓகே, அது எல்லாம் ஒரே ஆளுக்கு தானே?
இது ரெண்டும் சேர்ந்து
இதை பற்றி சொல்லுங்களேன், இதை எப்படி பார்த்து வாங்குனீங்க? நல்லா அருமையா இருக்கா?
வயசு பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
ஒண்ணு எத்தனை வருஷம் வளர்க்கலாம் அண்ணாச்சி?
வெள்ளாடை பத்தி பிரச்சனை, அது பல்லு இருக்கிற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்கு. என்ன ஆடு வீட்டுக்கு தானே மேய்க்கிறது, நம்ம தான்.
நீங்க தான் மேய்க்கிறீங்க. உங்க வயசு என்னாச்சு?
எனக்கு வயசு 50 ஆச்சு.
இல்ல ஆடு மேய்க்கிறதால ஒரு ஆம்பளை ஆளுக்குள்ள வருமானம் வருமா?
வரும்ண்ணே, வரும்ண்ணே.
ஆம்பளை ஆள் சம்பளம் இப்ப 1000 ரூபாய் ஆச்சு.
ஆமா, அது கிடைக்கும்.
1000 ரூபாயில கிடைக்குமா?
நம்ம வளர்க்குறோம்ல, வளர்க்கறத பொறுத்தா எல்லாம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நான் ஒரு வீட்டுல 2 ஆடு இருக்குண்ணே. இது ஒரு மூணு குட்டி வளர்க்குறேன்.
ஒரு ஆம்பளை ஒரு 10 ஆடா வேணும்ல?
வேணும் வேணும், கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிடுவோம்.
இப்பதான் சேர்க்குறீங்க.
ஆமா.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற விவசாயம் தானே.
சரி, 2 வாங்கியிருக்கீங்க, வெள்ளாடு வாங்கியிருக்கீங்க, செம்மறி வாங்கியிருக்கீங்க.
அவரு செம்மறி ஆடு அவருக்கு.
உங்க நண்பருக்கு?
அவருக்கு நண்பர். இதுதான் இந்த 3 குட்டி தான் நம்ம ஆடு.
இது என்ன வருத்தீங்கன்னா?
பொட்டை குட்டிண்ணே.
ரெண்டுமே கலரு புளியம்போர் ஒரிஜினல் புளியம்போர்.
பொட்டை குட்டி. கலர் இது புளியம்போரு. ஆமா,
புளியம்போர் தான் வேணுமா? புளியம்போர்ல என்ன லாபம்?
புளியம்போர்னா கொஞ்சம் கலர் பார்க்க பிடிக்கும், விற்கலாம், மறுபடி கொஞ்சம் லுக்கா இருக்கும்.
யார் பார்த்தாலும் மனசுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஏன் செம்மறி வாங்கிருக்கீங்க? வெள்ளாடு வாங்கலாம்ல?
வெள்ளாடு வீட்டுல இருக்கு சார். இது வளர்ப்பு குட்டி தான் சார், வீட்டு வளர்ப்பு குட்டி.
கொஞ்சம் பெருசா வாங்கிருக்கீங்க, 6 மாசம் குட்டி 7 மாசம் குட்டியில.
அதுதான் ஆளோட நிற்கும்.
இதான் ஆடோட சேர்ந்து போகுமா? உடனே பழகிருமா?
பழைய வீட்டு குட்டி தான் சார். இன்னொரு ஆள் வீட்டு குட்டி தான் சார் வாங்கினது.
ஒண்ணு மயிலம்பாடி வாங்கியிருக்கேன், இன்னொன்னு என்ன ரகம்?
ஏ தெரில சார், நம்மளும் இப்போ புதுசாக தான்.
எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
ஆடு ஒரு 5 வருஷமா வளர்க்கும்.
இல்ல செம்மறி லாபம் தானே வளர்ப்புல? லாபம் தான். இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்?
இன்னும் ஒரு 2 மாதம் வளர்ப்போம்.
நாள் கொடுத்துருவீங்களா?
தீபாவளியோட கொடுப்போம்.